நண்பர்களுக்கு உறவுகளுக்கு வணக்கம். இப்போ ஒருத்தர் வந்து சவப்பெட்டி ஆர்டர் கொடுத்துருக்காரு. அந்த ஆர்டர் கொடுத்தவர் வந்து ஃபோன் பண்ணி சத்தம் போடுறாரு, நீ அவ்வளோ லேட் பண்ணிட்ட, நீ வந்து லேட் பண்ணனால எனக்கு வந்து வீட்டில் வந்து டெலிவரி கொடுத்துருன்னு சொல்லிட்டு கோவமாக கட் பண்ணிட்டார். சரி, இவர் பொட்டி தயார் பண்ணுறவர் வந்து சரி நம்ம லேட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு இவர் நைட் ஒரு நைட்டு அந்த பெட்டியை வந்து தயார் பண்ணுறாரு. தயார் பண்ணிவிட்டு ஒரு வேனில் வந்து வண்டி பெட்டி ஏற்றி வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே காட்டு வழியாக வந்துட்டுருக்காரு. வர வர வண்டி வந்து பிரேக் டவுனு. பிரேக் டவுன் ஆனதையுமே வந்து சரி இவர் என்ன பண்ணலான்ட்டு யோசிக்கும் போது சரி பெட்டியை தூக்கி நம்ம தலை மேலே வச்சு கொண்டு போய் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தலை மேலே வச்சுட்டு போயிட்டே இருக்கார். போயிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ்காரர் வந்து பார்க்குறாரு. அதனால் இவனை பிடிச்சோம்னாக்கா ஏதோ ஒரு 50-100 தேருமே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் போய் விசாரிக்கிறாரு. விசாரித்ததையுமே, டேய் பெட்டியில் என்னடா வச்சு கொண்டு போகிறேன்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைங்க ஐயா, என்னை புதைச்ச இடத்துல வந்து புழுக்கமாக இருக்குது, அதுதான் பெட்டியோடு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவ்வளோதான். அந்த போலீஸுக்காரர் உளுந்தடிச்சு எந்திரிச்சு ஓடினவர் தான். வீட்டில் போயிட்டு ஒரு 3 நாள் ஆச்சு படுத்து. 3 நாள் கழித்து தான் வந்து கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. இதை நான் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம ஒரு இடத்துல வந்து எதுக்கும் அச்சப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். வணக்கம்.